Spotlight நேயர்களுக்கு வணக்கம்.
சார் வணக்கம். இந்த வருஷத்துல 50,000 ரூபாய் கோல்டு விலை ஏறி இருக்கு. அதை பத்தி என்ன, எப்படி, எதனால ஏறி இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்க சொல்ற கிட்டத்தட்ட ஒரு சவரனுக்கு 50,000 ரூபாய் இருக்குன்னு சொல்றீங்க. ரைட். சி, கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா கோல்டு போன ஒரு வருஷத்துல மட்டும், போன வருஷம் இதே மாசம் 62,300 இருந்திருக்கு டிசம்பர் மாசம், டிசம்பர் 2024ல. இன்னைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா 1,07,600 ரூபாய் இருக்கு ஒரு சவரனோட ரேட்டு. கிட்டத்தட்ட 45,300 ரூபாய் ரைஸ், 73% வளர்ச்சி. இந்த அதிரடி ப்ரைஸோட ஹைக் எதனால், என்ன ரீசன் அப்படிங்கிறது தான் ஒரு இன்னைக்கு மேஜர் டாஸ்காக பேச இருக்கு. ஸோ இதில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு கோல்டோட ப்ரைஸ் எதை வச்சு நிர்ணயிக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதுக்கான காரணங்கள்லாம் அடுத்து வர முடியும். கோல்டோட விலை எப்போவுமே வந்து ஒரு தராசுல ஒரு பக்கம் கோல்டு, ஒரு பக்கம் வந்து நீங்கள் டாலர், யூஎஸ் டாலரை வச்சிருங்க. யூஎஸ் டாலரும் கோல்டும் இது இறங்குனா அது ஏறும், அது ஏறுனா இது இறங்கும். கோல்டு யூஎஸ் டாலர் வீக் ஆச்சு, யூஎஸோட பொருளாதாரம் பலகீனமாச்சுன்னா தங்கத்தோட விலை ஏறும். இதுதான் 80% காரணம். இதான் மெயினாக இருக்கும். ஸோ இதை கோல்டோட விலை எதை வச்சு நிர்ணயிக்கப்படுது, எந்த ரேட்ல நிர்ணயிக்கப்படுதுன்னு முக்கியம். கோல்டு நம்ம தான் இங்கே ருப்பியில வாங்கி வித்துட்டு இருப்போம். அதே நீங்கள் வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா தங்கத்தை வந்து டாலர்ல மட்டும்தான் வணிகம் செய்யணும்ட்டு 1971ஆம் ஆண்டு உலக நாடுகள், யுனைடெட் நேஷன்ஸ் உலக நாடுகள் வந்து ஒரு வந்த முடிவு. அதனால இன்னைய வரைக்கும் அமெரிக்க பொருளாதாரமும் தங்கமும் தான் வந்து தராசுல வச்சிருக்கே தவிர மற்ற நாடுகள், நம்மளோட தேவைப்பாடுகள் இதெல்லாம் சிறிய அளவுல தான் பாதிக்கப்படுது தங்கத்தோட விலையை. அப்படி பார்க்கும்போது போன வருஷத்துல நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தங்கத்தோட விலை யூஎஸ், நம்ம எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்காவோட பொருளாதாரம் சரியில்லை, பயங்கர குழப்பத்துல தான் போயிட்டு இருக்குன்ற நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அது ஒரு முக்கிய காரணமும் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, வேர்ல்டு ரிசெஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரிசெஷன் அப்படின்னா வேலை வாய்ப்பற்றோர் விகிதங்கள் அதிகமாகுது, நிறைய பேர் வேலை வாய்ப்பு போகுது. உலகத்துல மற்ற நாடோட பொருளாதாரங்கள் பெரிய வளர்ச்சி கொடுக்கல. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உலகத்துல இருக்க பெரிய பெரிய முதலீட்டாளர்கள், இப்ப நம்மளே எடுத்துக்கலாம், நம்ம இன்னைய தேதிக்கு முதலீடுன்னு எடுத்தா எல்லாருக்கும் மைண்ட்ல என்ன வரும்? ஒன்று தங்கம் வரும், இல்லை இடம் வரும். ஸோ இடம் அப்படிங்கிறது லட்சக்கணக்கில் தேவை, தங்கங்கிறது கிராம் அளவில் வாங்கி போட்டுட்டு போயிடலாங்கிறதுனால வேர்ல்டு வைடு கோல்டோட ஃப்ராக்ஷன், கோல்டோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட தேவையான பணம் ரொம்ப குறைந்த சதவீதத்துல இருந்து எத்தனை கோடி வரைக்கும் வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால.
நிறைய சீனாவோட வங்கிகள், சீனா சென்ட்ரல் பேங்க்னு சொல்லுவோம், மத்திய வங்கிகள் கோல்டு நிறைய முதலீடு செய்கிறாங்க. ஏன்னா கோல்டோட ப்ரைஸ் ஏறிட்டே போகும்னு முன்கூட்டியே அவங்க கணிக்கிறதுனால. மார்கன் ஸ்டான்லி, பெரிய பெரிய நிறுவனங்கள், உலக அளவில் இருக்க நிறுவனங்கள்லாம் தங்கத்தோட விலை ஏறும் அப்படிங்கிறத போன வருஷமே கணிச்ச கணிப்பு தான் அது. ஸோ இதை வந்து இந்த கணிப்பு என்னோட பர்சனல் இதில் பார்த்தோம்னா ஒரு 4-5 வருஷம் முன்னாடியே வந்து 2027 வரைக்கும் தங்கம் ஏறும்ன்ட்டு நான் 5 வருஷம் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு 4 வருஷம் தங்கத்தோட விலை குறையறதுக்கு வாய்ப்புகள் ஒரு 70-80% இருக்கு. அதாவது வாய்ப்புகள் நான் சொல்றேன் 70% குறையும்னு சொல்லலை, 70-80% வாய்ப்புகள் தங்கத்தோட விலை குறைய. ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டோட விலை வந்து ஒரு 2027க்கு மேலே ஒரு உதாரணம் தான் இது. ஒரு 15,000 ஒரு கிராம் தொட்டு இருக்கு அப்படின்னா மறுபடியும் அது 11,000 10,000 வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு அந்த 4 வருஷத்துலங்கிறது எங்களோட கணிப்பு. இந்த கணிப்பு எதை வச்சு நாங்கள் சொல்றோம்னா, கிட்டத்தட்ட நான் 128 வருஷத்தோட தங்கத்தோட ரெக்கார்டு வச்சுட்டு இருப்பேன். ஒவ்வொரு நாள் என்ன அது தங்கத்தோட விலை, அதிகபட்ச விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன, உலக வங்கி உலகத்தோட கோல்டோட ப்ரைஸ் வந்து எந்த ரேட்ல காலைல ஓப்பன் ஆச்சு, அதாவது காமெக்ஸ் சிகாகோ மார்க்கெட் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவோம், அங்கே எந்த ரேட்ல ஓப்பன் ஆச்சு, தினசரி எந்த ரேட்ல முடிஞ்சதுங்கிற டேட்டாலாம் வச்சு டெக்னிக்கல் தொழில்நுட்ப பகுப்பாய்வு ஒரு சார்ட்டை போட்டு அந்த சார்ட்ல இருந்து நாங்கள் டெரைவ் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி அடுத்து என்ன நடக்கும் போது முன்கூட்டியே கணிச்சிடுவோம் நாங்கள். ஸோ இப்போ இந்த போன ஒரு வருஷம் தங்கம் விலை ஏறினதுக்கு பெரிய ரீசன் அமெரிக்காவோட பொருளாதாரம், அதனை சார்ந்த உலக பொருளாதாரம். நமக்கே தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் வந்து உலக அளவில் எல்லாரையுமே வந்து எல்லா நாடுகளையும் வம்புக்கு இழுத்ததும் சரி, அதே மாதிரி இந்த ஏற்றுமதி வரி, இறக்குமதி வரி என்னென்னமோ பண்ணி அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொதுமக்களே வந்து அவருக்கு அகெயின்ஸ்டா திரும்பி பெரிய ப்ராப்ளம்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ இது இல்லாமல் வேர்ல்டு வார் 3 ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிச்சு விட்டது நம்மளுக்கே தெரியும். இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் இந்த கடைசி 4 மாதம் கொஞ்சம் பெட்டர். அதுக்கு முன்னாடி எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வருஷம் முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தோம்னா கண்டிப்பாக உலக வேர்ல்டு வார் 3 வரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஒரு சின்ன அச்சுறுத்தலே இருந்துட்டு இருந்தோம். இன்னும் அது செட்டிலும் ஆகலை, அது செட்டில் ஆகலாம்னு சொல்லிட்டும் இருக்காங்க ஒரு பக்கம். ஸோ இது ஒரு முக்கிய காரணம். அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி உலக வங்கிகள், இது இல்லாமல் கோல்டோட ETF, exchange traded ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அண்ட் then investors, இந்த பெரிய பெரிய இந்த சின்ன சின்ன அதாவது இன்வெஸ்டர்ஸ் பார்த்தோன்னா இப்போ இந்த நியூஸ் பார்த்துட்டு இருக்க நீங்கள் கூட போன ஒரு வருஷத்துல கோல்டில் ஏதோ ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்க இந்த சிறிய அளவில் இருந்து பெரிய அளவில் வரைக்கும், அதாவது தொழிலதிபர்களோ இல்லை குடும்பத்தில் வருஷம் மாதம் மாதம் வருஷம் வருஷம் சேவ் பண்ணுறவங்களோ, இல்லைன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ இல்லை இந்திய கவர்மெண்ட்டோ இல்லை சீன கவர்மெண்ட்டோ இல்லை வேர்ல்டு கவர்மெண்ட்டோ இல்லை வேர்ல்டு பேங்க்ஸோ, இவங்க எல்லாருமே தங்கத்தில் முதலீடு. எல்லாருக்கும் ஒரு யூனிக்காக ஒரே விஷயம்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணால் கோல்டு ஏறும், சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ். ஸோ அதனால கோல்டு ஏறிட்டு, அதனால வந்து எல்லாரும் அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாலும் கோல்டோட விலை இப்படி ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. இது இல்லாம வந்து நம்மளோட இந்த தீபாவளி எல்லாம் ஒரு பெரிய, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, தீபாவளி வந்தால் விலை ஏறும், தீபாவளி வந்தால் விலை ஏறும். எத்தனை வருஷம் ஏறிச்சின்னு எடுத்து பார்க்கணும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா 11 வருஷத்துல 7 வருஷம் தீபாவளி வந்தால் விலை ஏறும். 4 வருஷம் தீபாவளி எப்போ விலை குறையிறதும் உண்டு. வேணா நோட் பண்ணி பாருங்க, இது புதிய நியூஸாக கூட இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து அப்கமிங் அடுத்து என்ன ஆக போகுது, நம்ம ஒரு நியரஸ்ட் ஒரு 3 to 4 மந்த்ஸ்க்கு பார்க்கலாமே. இன்னை விலையிலிருந்து இன்னும் மேலும் ஒரு 10ல இருந்து 12% தங்கத்தோட விலை அதிகரிக்க தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா எல்லா நியூஸுமே தங்கம் விலை ஏறத்துக்கு, ஏன்னா உலக பொருளாதாரம் பெருசா ஒரு சீர்நிலைக்கு வரல. அது மட்டும் இல்லாம சாஃப்ட்வேர் கம்பெனிஸ், ஐடி நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் லே ஆஃபும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ரெசெஷன்ல இருக்கு, கோல்டோட மோகம் குறையல. இது எல்லாமே எடுத்து இப்போ டாலரும் வீக்காக இருக்கு. இது ஃபர்தராகவும் அப்படிதான் இருக்கு. எப்படி இருந்தாலும் டிசம்பர் மாதம் பெருசாக எந்த மாற்றுதலும் மாறுதலும் இருக்காது. ஜனவரியும் இந்த மாறுதல், பிப்ரவரிலாம் கொஞ்சம் பெட்டர் ஆகும். அப்படிங்கிறதுனால பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து தங்கத்தோட விலை ஏறும், மேலும் ஏறும் அப்படிங்கிறது தான் கணிப்பு. என்னோட கணிப்பும் அதுதான். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு செய்தி மட்டும் ஃபேவரா இருக்கு. என்ன செய்தின்னு பார்த்தோம்னா, இந்த உக்ரைன் ரஷ்யா வார் வந்து நேற்று முன்தினம் உக்ரைன் பிரசிடென்ட் வந்து ரஷ்யா வாரை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம், நாங்கள் வந்து அமைதியாக வந்துடுறோம், ஸ்டாப் பண்ணலாம் வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த மிடில் ஈஸ்ட் பக்கம் அண்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பக்கம் வந்து இருக்கக்கூடிய ஒரு சில பொருளாதார சிக்கல்கள் கொஞ்சம் சீரமையலாம். அப்படி சீரமைஞ்சது அப்படின்னா டாலர் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். டாலர் ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்னா கோல்டோட விலை இறங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு மட்டும்தான் இருக்கே தவிர வேற எந்த விதத்துலையுமே கோல்டோட விலை பெருசா இறங்கறதுக்கான செய்திகள் எதுவும் பெருசா கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு ஏறும்ன்றது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 10ல இருந்து 15%, 10ல இருந்து 12% அடுத்த ஒரு 3-4 மாதங்களுக்கு எதிர்பார்க்கலாம் தங்கத்தோட விலை. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்த விலை எல்லாமே பார்த்தா 24 கேரட் கோல்டுக்கு சொல்லிட்டு இருந்தேன். இது பட் பொதுவாக முதலீடுகள்னு பார்த்தா 22 கேரட் தான் எல்லாருமே பண்ணுவோம். 24 கேரட் நீங்கள் காயினை வாங்கி வச்சு பண்ணலாம். கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வரும்போது நம்மளோட கலாச்சாரத்துல நகை அப்படிங்கிறதான் பெரிய அளவில் இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி எல்லாம் காயின் சேவிங்ஸ் அப்படி வர ஆரம்பிச்சு கோல்டை ஒரு சேவிங்ஸ் அசட்டாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல வந்து தங்கம் வாங்கணும்னு ஒரு ஆசை இருந்ததோட புரிதல் இல்லை, தங்கத்தை எப்படி வாங்கணும்னு புரிதல் இல்லாமல் இருந்துருக்காங்க. இப்போ புரிதலுக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ அப்படி பார்க்கும்போது கோல்டை வந்து சிறுக சிறுக சேமிக்கிறதுக்கு நிறைய சேவிங்ஸ் ஸ்கீம்லாம் இருக்கு. நீங்களும் வாங்கணும்னு நினைச்சா போய் ஒரு 500 கிராம், 200 கிராம், 100 கிராமோ இல்லைன்னா ஒரு 50 கிராம், அதுவும் அதிகமாக 10 கிராம், 5 கிராம், 2 கிராம், ஒவ்வொரு கிராமா கூட வாங்கலாம் இன்னைக்கு. அந்த மாதிரி மாசம் மாசம் உங்களால் என்ன முடியுமோ வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டே வரலாம். இது வந்து தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன ஒரு கிராம் ஒரு 10,000 12,000 போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க 500 மில்லி கூட வாங்கி வச்சுக்கலாம் வேணும்னா. ஏன்னா எப்படி இருந்தாலும் விலை ஏற்றம், நீங்க போடுற பணம் 5000 ரூபாய் போட்டீங்க அப்படின்னா எவ்வளவு சதவீதம் அதிகரிப்பு, 10-12%. 5000 போட்ட பணம் அடுத்த வருஷம் வந்து 6000 ஆச்சு. இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் ஹைக்கை நீங்க யூட்டிலைஸ் கொஞ்சம் மானிட்டர் நீங்கள் ரியலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து சிறுக சிறுக எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் சேர்க்கலாம். ஏதோ ஆன்லைனில் சேர்க்கறது நிறைய வசதிகளும் வந்துட்டு இருக்கு இன்னைக்கு. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது சேர்த்துக்கிட்டே வந்துட்டு நீங்கள் ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் போகுது. பட் இதை விட இன்னும் பெட்டர் ஆப்ஷன் இதில் ஒரே ஒரு சிக்கல் என்ன வருதுன்னா, நான் சொல்ல வரும்போது என்னன்னா, இந்த நகைக்கடை சேவிங்ஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது அங்கே நீங்கள் சேவ் பண்ணி கேஷாக நீங்கள் எடுத்துகிட்டு வர முடியறது கிடையாது. நீங்கள் கோல்டு காயினாக வாங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு 3%, 3%, 4% GST அந்த சார்ஜஸ்லாம் வந்துடுது. ஓகே, ஒரு தங்கத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் ரைஸ் ஒரு லாஸ்ட் இயர் 60% இருந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் 60% இருக்க போகிறது இல்லை. ஆவரேஜாக 10லேருந்து 14% தான் கோல்டோட ஹைக்கோட பெர் ஆனம் இருக்கும். அதே மாதிரி இறங்கவும் செய்யும். இறங்குறது இப்போலே 28க்கு அப்புறம் தான். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கத்தில் முதலீடு செஞ்சு ஒரு 28க்கு முன்னாடி தங்கத்தை போய் விற்கனாலும் நீங்கள் விற்றுக்கலாம். அந்த காலகட்டம் இறங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா. ஸோ அந்த வகையில் தங்கத்தோட விலை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது சேவிங் ஸ்கீமாக போய் போடுறதை விட, சேவிங் ஸ்கீமாக நீங்கள் போட்டு என்ன பண்ண போறீங்க? அதாவது 10 மாதம் கட்டி 11ஆம் மாதம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னா வேற. அந்த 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 ஸ்கீம்லாம் இப்போலாம் இருக்கிறது இல்லை. இப்போ என்ன மாதிரி ஸ்கீம் இருக்கு? நீ வாங்குங்க, செய்கூலியில் 18% குறைக்கிறோம், 20% குறைக்கிறோம், இப்படி வருது. ஸோ அதில் வந்து அகைன் நீங்கள் தங்கத்தை நகையாக தான் வாங்கி வைக்கிறீங்க. ஸோ இன்ஸ்டட் காயினாக வாங்கி பழகுங்க. கோல்டு சேவிங் ஸ்கீம்ஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க. அந்த மாதிரி சர்ச் பண்ணி நீங்கள் பண்ணுறது நல்லது. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.